ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் நியூசிலாந்தோட ஃபைனல் மேட்சை பற்றி நமக்கு அப்புறம் உங்க வீடியோ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா துபாயில தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் நியூசிலாந்து டாஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் சூஸ் பண்ணாங்க. நியூசிலாந்து சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா மேட் ஹென்ரி விளையாடல. இந்தியா பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளேயிங் லெவன்ஸை எந்த சேஞ்சஸுமே இல்லாமல் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. பவர் பிளேயை அருமையாக பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா யூஸ் பண்ணாரு. நியூசிலாந்தோட பேட்ஸ்மேன்ல அதிக ஸ்கோர் யார் அடிச்சிருக்காங்கன்னா டேரல் மிச்சல் பார்த்தீங்கன்னா 101 பால்ல 63 ரன் அடிச்சிருக்காரு. மைக்கேல் பிரேஸ்வெல் பார்த்தீங்கன்னா 40 பால்ல 53 ரன், ரச்சின் ரவீந்திரா 29 பால்ல 37 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. 50 ஓவர்ல 7 விக்கெட்ல இருந்து 251 ரன் அடிச்சிருந்தாங்க. இந்தியாவோட பவுலிங்ல குல்தீப் யாதவ் 2 விக்கெட், வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட். இந்த ரன்னை சேஸ் பண்றதுக்காக இந்தியாவோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரோஹித் சர்மா அண்ட் சுப்மன் கில் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. இந்தியா பார்த்தீங்கன்னா 100 ரன் வரைக்கும் விக்கெட்டே விடாம ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் அவுட் ஆயிருப்பாரு ஷார்ட் பவுலிங்ல. கிளென் பிலிப்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கேஸை வேற லெவல் எடுத்திருப்பாரு. அடுத்து வந்த விராட் கோலியும் பார்த்தீங்கன்னா பிரேஸ்வெல் பவுலிங்ல அவுட் ஆயிருவாரு. முதல் பால்ல பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பாரு. ஒரு ரன் தான் அடிச்சிருந்தாரு கோலி இந்த மேட்ச்ல. ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல 76 ரன்னும், ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா நல்ல இன்னிங்ஸ் ஆடி இருந்தாரு, 48 ரன் அடிச்சிருந்தாரு. கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா 34 ரன் அடிச்சிருந்தாரு. இடையில ஹார்திக் பாண்டியாவும் கேஎல் ராகுலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சிக்ஸஸ் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. அக்சர் பட்டேல் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல ஒரு குரூஷியல் இன்னிங்ஸ் ஆடினாரு. இந்தியா கடைசி ஓவர் வரைக்கும் மேட்ச் எடுத்துட்டு போவாங்கன்னு நினைச்சோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா 49 ஓவர்லேயே மேட்சை அடிச்சு முடிச்சுட்டாங்க. ஜடேஜா பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடிச்சு இந்த மேட்சை ஃபினிஷ் பண்ணி வச்சிருந்தாரு. நியூசிலாந்தோட பவுலர்ஸ்ல மைக்கேல் பிரேஸ்வெல் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட்டும், மிச்சல் சாண்ட்னர் 2 விக்கெட் எடுத்திருந்தாங்க. கைல் ஜெமிசன் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியன் டிராஃபியை 3 தடவை பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. Player of the match award பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாக்கு கிடைச்சிச்சு. Player of the series award பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திராவுக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த வெற்றியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.